They Famous நேயர்களுக்கு வணக்கம். நீ பார்க்க போகிற திரை விமர்சனம் தூக்குத்துறை. தூக்குத்துறை படம் பார்த்தீங்கன்னா அந்த காமெடி விஷயம் நிறைய கொண்டு போயிருக்காங்க. அதில் சென்றாயன், யோகி பாப்பு, இனியா இவங்கெல்லாம் வந்து மெயின் கேரக்டர் நடிச்சிருக்காங்க. யோகி பாப்பு வந்து ஒரு பத்து இருபது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சினிமா நிகழ்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஜெக்ட் கொண்டு வச்சு ஊரில் வந்து ஒரு சில ஃபங்க்ஷனில் தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ப்ரொஜெக்ட் வச்சு படம் போட்டு காமிக்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார். அப்படியே ஒரு ஒரு ஊர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா குடும்பம், அது பழைய ராஜா குடும்பம், ராஜா குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து அதான் வந்து இனியா. அவங்களுக்கு அதுக்கு லவ் ஆயிரு. இந்த லவ்வுக்கு வந்து இவர் கொஞ்சம் காமெடி இருப்போம். அந்த இனியா வந்து சீரிய அந்த கதா வந்து சீரியஸாக வந்து நைட்டு போறப்படலாம்னு சொல்லி ஊர்லேருந்து எழுதுறாங்க. அதனுடைய கதை கடையினுடைய அந்த கதையுடைய கருத்து கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ராஜா ஒரு கிரீடம் ஒன்று இருக்கு. அந்த கிரீடத்தை வச்சு தான் அந்த கதையை கொண்டு போயிருக்காங்க. அந்த அம்மா போயில அந்த கி கிரீடத்தை கொண்டு வந்துடுறதா சொல்றாங்க. அந்த அம்மா அந்த பேக்கில் போட்டு அந்த கிரீடத்தை வந்து வயிற வயிறோடி நடந்தால் ஒரு ராஜா போகிற கிரீடம் இருக்குது, அந்த கிரீடத்தை கொண்டு வந்துருவாங்க. அவங்க ஊருக்கார துரத்திட்டு வரையில போய் ஒரு இடத்த சிக்கிக்குவாங்க. அப்போ யோகி பாப்பா அடிக்கல இந்த அம்மா இந்த ஹீரோயின் வந்து ஓடையில ஒரு கல் தட்டி இருந்து அந்த பேக் அப்படியே போய் கிணத்துக்குள்ள வந்துடும். அப்புறம் அந்த இடத்துல மாத்திராங்க. இவர் வந்து அதோட இனிய காமிக்க மாட்டாங்க. ஆப்போசிட்னுடைய அவங்க ஹீரோயினுடைய சித்தப்பாங்கிற ஒரு குரூப் வந்து அந்த கிரீடத்தை அபகரிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இந்த கிரீடத்தை கதை நிறுத்திட்டு போயிருக்காங்க. வந்து பார்த்தா ஒரு ஒரு உண்மையிலே போர் அடிக்காம படம் நல்லா போகுது. அப்புறம் இவர் வந்து யோகி பாப்பு வந்து அடித்து அந்த கிணத்துலேயே போட்டு பெட்ரோல் வச்சு எரிச்சு எரிச்சிருவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அதில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் எப்படி கோட்டை விட்டாங்க தெரியல. ஏன்னா அந்த கிரீடம் வந்து பேக்கோட அந்த கிணத்துல விழுந்துருது, கிணத்துல தண்ணி இல்லை. அதே இவர் அடிச்சு உள்ள போட்டு பெட்ரோல் வந்து ஒரு இருபது லிட்டர் பெட்ரோல் ஊற்றி தீயை விட்டு கரிச்சு குளுத்திடுறாங்களாமா. அப்போ என்ன ஆகுது, அந்த கிரீடம் என்ன உரி இருக்கு, இது ஒரு மேட்டர் எப்படி கோட்டை விட்டாங்க தெரியல. அது ஒரு சின்ன இது. ஆனால் பார்த்தீங்கன்னா படம் வந்து போரெல்லாம் போகுது. யோகி பாப்பு வந்து பேயா ஒரு ஒரு பார்க்கறதுக்கு ஒரு பேயா இல்லாமல் பேய்க்கு கொண்டு வந்தா நான் அது வந்து பயமில்லாத ஒரு இதாக கொண்டு வந்து நல்லா பண்ணியிருக்கேன். மொட்டை ராஜேந்திரனுடைய இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது. படம் வந்து பார்க்கலாம், முழுசாக சொல்லிட்டு நீங்கள் கதை படத்தில் பார்க்குறது படம் நல்லா இருக்குது, ஃபேமிலியோட பார்க்கலாம். மொட்டை ராஜேந்திர காமெடி, சென்றாயன், யோகி பாப்பு இதெல்லாம் வந்து நல்லா காமெடி ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் டைரக்டர் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி தானே கொஞ்சம் வேற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். இது கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாங்க. உண்மையிலே படம் வந்து நல்லா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும். அந்த சின்ன சின்ன மேட்டர்கள்லாம் நிறையா வந்து கோட்டை விட்டார். சொன்ன பார்த்தீங்கன்னா கிரீடை உள்ள வந்து யோகிப்பா படிச்சு உள்ள தூக்கி போடுறாங்க. அந்த கிணத்துக்குள்ள பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுறாங்க. அந்த அவர் கறி இறந்து வராம அந்த கிரீடு என்ன ஆகுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து கோட்டை விட்டுறாங்க. அந்த படம் வந்து காமெடியாக போகுது. யோகி பாப்பு, சென்றாயன், இந்த மொட்டராஜன் வந்து வர்ற கேட்டெல்லாம் நல்லா நல்லா ஒரு ஜாலியாக தான் இருக்குது. படம் வந்து தேட்டரில் போய் பாருங்க, நல்லா இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம். போர்டெல்லாம் போகுது, ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா போர்டெல்லாம் போகுது. நன்றி, வணக்கம்.